கௌசல்யா சங்கர் அப்படின்னு. அந்த கௌசல்யா இவங்க தான்.
எங்க பொண்ணுங்களெல்லாம் வந்து நாங்க சாமி மாதிரி பாக்குறோம், எங்க வீட்டுல எல்லாமே அவங்க தான், அப்படி வளர்த்த பெண்களை வெறும் சாதிக்காக பலி கொடுக்கிற சூழல் தமிழ்நாட்டுல இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. நிறைய இடத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இந்த பெண் வந்து வயிறு வலியால தூக்கு போட்டு இறந்துட்டாங்கன்னு சொல்லி. அது எத்தனை பேருக்கு தெரியும் அது தற்கொலை தான்? ஏன்னா அந்த பெண் அங்க யாராவது ஒரு பையனை விரும்பி இருப்பா, அது வந்து இங்க மறுக்கப்பட்டிருக்கும். நம்ம பசங்களை வந்து ஒரு கூலர் போட்டுட்டு ஷூ போட்டுட்டு வந்து நம்ம வீட்டு பெண்களை ஏமாத்திடுறாங்கன்னு சொல்லும் போது நமக்கு எவ்வளவு கோவம் வருது. அப்போ உங்க வீட்டு பெண்களை தான் நீங்க தப்பா பேசுறீங்க. லவ் பண்ணிட்டு ஒருத்தவங்க காவல் நிலையத்துக்கு போனாங்கன்னா அந்த காவல் நிலையத்துல அந்த கப்பலை எவ்வளவு மோசமா நடத்துவாங்க தெரியுமா? எந்த சாதி அங்க உயர்ந்தவங்களா இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து சப்போர்ட்.